Hi, this is your Shakti. Hope you guys are doing good. Yeah, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு கேஸ் ஸ்டடி. நியூஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சோஷியல் மீடியாவில் ரொம்ப பரபரப்பாக ரெண்டு students, 8th standard students girls வந்து வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து நல்லா படிங்க அப்படின்னு சொன்னதுனால. ஸோ இதை நல்லா படிங்க அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்துக்காக வீட்டை விட்டு குழந்தைங்க ஓடுற அளவுக்கு ப்ரெஷர் இருக்குது. அது சிவகங்கை அப்படி நம்ம ஊர் அப்படிங்கிறதுனால அந்த குழந்தைங்க 5 ஹவர்ஸில் சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் இதுவே சென்னையாக இருந்தால் இல்லை வேறு ஊராக இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னு நினைக்கவே பயமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இதில் ஆஸ் எ பேரண்ட்டாக நீங்கள் என்ன கற்றுக்கணும், என்னென்ன விஷயங்கள் உங்கள் குழந்தைகிட்ட இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணணும். ஏன்னா குழந்தைங்க அகடமிக்ஸ் மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்பெஷலி இந்த 14லேருந்து அந்த 17 இயர்ஸ் வரைக்கும் இருக்க அந்த ஏஜ் குரூப் இருக்கு இல்லையா, அந்த டைமில் தான் பர்சனாலிட்டி டெவலப் ஆகும். ஸோ அந்த குழந்தைக்குள்ள எமோஷனல் டெவலப்மெண்ட் வளர்ந்துருக்கா, பர்சனாலிட்டி கரெக்டான டெவலப்மெண்ட் நடந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணுறதுக்கான சில டிப்ஸ் நான் இங்கே கொடுக்க போகிறேன். இதை நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்கன்னாவே போதும், உங்கள் குழந்தை கரெக்டான இதில் போயிட்டுருக்கா, க்ரோத்தில் இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா என்ன செய்யணுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். Okay, welcome to my channel. My name is Shakti. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த குழந்தைங்க காணாமல் போனதுக்கு முக்கியமான ரீசனாக சொல்லப்படுறது அவங்க பேரண்ட்ஸ் நல்லா படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் டைமில் உங்க படிச்சுட்டு இருக்க குழந்தைங்களா இருந்தீங்கன்னா students, உங்களுக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ. ஜஸ்ட் ஒரு 3 மினிட்ஸ் இந்த வீடியோ பார்க்கறதுனால உங்கள் டைம் கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். இதை வந்து students க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, அந்த 14லேருந்து 17 இயர்ஸ் வரைக்கும் இருக்க ஏஜ், ஸ்பெஷலி சொல்லப்போனால் 9th, 10th, 11th, 12th இந்த 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட education system, whether it is international ஸ்கூலாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஸ்கூலாக இருந்தாலும் சரி, no sports, no extra curricular activities, nothing, only focus on curriculum, only focus on academics அப்படின்னு சொல்லி குழந்தைங்களை அதுக்குள்ளே போட்டு வச்சிடறாங்க. ஆக்சுவலாக அஸ் அ Psychologist இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நானும் ஒரு விக்டிம் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன் அந்த டைமில். ஆனால் அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா அந்த டைமில் அந்த 4 இயர்ஸில் தான் நம்மளோட எமோஷனல் டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, நம்மளோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. நமக்குள்ள நிறைய விஷயங்கள் அந்த அந்த ஏஜில் நடக்கிற அந்த 4 வருஷத்துல நடக்கிற நிறைய விஷயங்கள் தான் லைஃபோட பின்னாடி நம்ம லைஃப்பை நிறைய விஷயங்களை நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கான திறமைகளை கொடுக்கறதும் அந்த ஏஜ் தான். ஸோ அந்த ஸ்டேஜில் உங்கள் குழந்தை சரியான வளர்ச்சியோட வளருதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கான நான் டிப்ஸை நான் இங்கே கொடுக்குறேன். ஒன்று, உங்கள் குழந்தை ஃபெயிலியரை பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ணுது ஆர் ரெஸ்பாண்ட் பண்ணுதுன்னு பாருங்கள். ஃபெயிலியரை பார்த்து பயப்படுதா, இல்லை அதை ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணுதா, இல்லை அது ஏதாவது ரீசன் சொல்லி தப்பிக்க ட்ரை பண்ணுதா? உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் இது. என் குழந்தை எப்படி அதோட ஃபெயிலியரை ஹேண்டில் பண்ணுதுன்னு பாருங்க. நம்பர் 1. நம்பர் 2, சப்போஸ் உங்கள் குழந்தை ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அந்த குழந்தை திரும்ப அதுலேருந்து வேற ஏதாவது திரும்பி அந்த முயற்சி எடுக்குதா, அடுத்து இன்னொரு தரம் அந்த விஷயத்தை ட்ரை பண்ணுதா, இல்லை ட்ரை பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு ஓடி போயிடுதா? இதை அப்சர்வ் பண்ணுங்க. சப்போஸ் ட்ரை பண்ணுச்சுன்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா அதை கேட்குதா இல்லை கேட்கலையான்னு பாருங்க. உங்கள் குழந்தைக்கு எப்பயாவது ஹெல்ப் தேவைப்பட்டா அதை வாயை திறந்து கேட்குறாங்களா இல்லையான்னு பாருங்க. கேட்குறாங்க அப்படின்னா அதை அக்ரஸிவாக கேட்குறாங்களா இல்லை எப்படி கேட்குறாங்கன்னு பாருங்க. அவங்க கேட்குறதுல வந்து அந்த டோன் பாருங்க, அக்ரஸிவாக இருக்கா, இல்லை ரொம்ப அமைதியாக கேட்குறாங்களா, இல்லை கேட்கவே முடியாமல் இருக்காங்களா, இல்லை கேட்குறதுல வந்து ஏதாவது பொய் சொல்லி கேட்குறாங்களா, இதெல்லாம் அப்சர்வ் பண்ணுங்க. இல்லை உங்கள் குழந்தைகளோட தேவைகளை கேட்காம தேவையில்லாத விஷயங்களை கேட்குறாங்களா பாருங்க. சில குழந்தைகளுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சால் கூட அதை கேட்க மாட்டாங்க. சில குழந்தைகளுக்கு என்ன தேவைன்னே தெரியாது. ஸோ உங்கள் குழந்தை எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு கண்டுபிடிங்க. அடுத்த விஷயம், உங்கள் குழந்தை யாராவது கஷ்டத்தோடு இருக்காங்க, வலியோடு இருக்காங்கன்னா அதை உங்களா குழந்தையால புரிஞ்சுக்க முடியுதா, இல்லை அதை பார்த்து கிண்டல் பண்ணுதா, இல்லை அதை கண்டும் காணாமல் போகுதா, இதெல்லாம் அப்சர்வ் பண்ணுங்க. சப்போஸ் உங்கள் குழந்தை அந்த பெயினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுதுன்னா உங்கள் குழந்தை நல்லாவே வளர்ந்துட்டுருக்குன்னு அர்த்தம். உங்கள் குழந்தை அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல முன்னாடி போய் நிற்கிது அப்படின்னா குழந்தை நல்லாவே ஒரு எமோஷனல் டெவலப்மெண்ட் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா யாரால் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னா தான் மனசுக்குள்ள தன்னை பற்றி ஒரு நிறைவான எண்ணம் இருக்கிறவங்களால தான் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். தான் மனசுக்குள்ளே 1000 கவலைகள் இருக்கும்போது, 1000 வலிகள் இருக்கும்போது அடுத்தவங்களோட வலி பெருசாகவே தெரியாது. ஸோ அந்த குழந்தையால அதை புரிஞ்சுக்கிட்டாலும் ஹெல்ப் பண்ணணும்னு தோணாது. சில குழந்தைகளால புரிஞ்சுக்க முடியாது. இந்த அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, அடுத்தவங்களை வலியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, தோற்று போயிட்டா ஏந்திரிச்சு ஓடுறது, இதெல்லாம் நமக்குள்ள சாதாரணமாக இருக்கிற குவாலிட்டிஸ் தானே சக்தி. இதையே நம்ம செக் பண்ணணும். இதெல்லாம் இருக்கிற குவாலிட்டிஸ் தான். இப்போ ஒரு சின்ன குழந்தை தொட்டிலேருந்து இறங்கி நடந்து போகும்போது நூற்றுக்கணக்கான டைம்ஸ் கீழே விழுகும். ஆனால் அந்த குழந்தை ஏந்திரிச்சு ஏந்திரிச்சு ட்ரை பண்ணும். அந்த குழந்தைகிட்ட நம்ம போயிட்டு மோட்டிவேஷனல் வீடியோஸ்லாம் போடுறது கிடையாது. கமான் கமான் அப்படிலாம் எந்த மோட்டிவேஷனும் கொடுக்கறது கிடையாது. இது நம்மளோட இன்ஹெரண்ட் குவாலிட்டி. ஆனால் இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் க்ரோத், அப்புறம் வந்து டெவலப்மெண்ட், அப்புறம் டெக்னாலஜி அப்படிங்கிற பேரில் நம்மக்கிட்ட இருந்து கம்ப்ளீட்டாக எடுக்கப்பட்டிருக்குங்கிறதா உண்மை, அழிக்கப்பட்டிருக்குங்கிறது உண்மை, மறைக்கப்பட்டிருக்குங்கிறது உண்மை, காணாமாக்கப்பட்டிருக்குங்கிறது உண்மை. ஸோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் உங்கள் குழந்தைக்குள்ள திரும்ப நீங்கள் இன்கல்கேட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. ஏன்னா நம்ம அந்த க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் டெக்னாலஜி ஃபேஸில் இருக்கிறோம். அன்ஃபார்ச்சுனேட்லி இது ஒரு பெரிய இம்பேக்ட் நம்ம குழந்தைங்களோட லைஃப்பில் உருவாக்கிட்டு இருக்கு. இப்போ நாம் என்ன செய்யணும் சக்தி? உங்கள் குழந்தை அகடமிக்ஸ் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் இன்வால்வ் ஆகிற மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்.
அதை உங்கள் ஸ்கூலில் போய் சொல்லுங்கள். நைன்த்தாக இருந்தானே, டென்த்தாக இருந்தானே, லெவன்த்தாக இருந்தானே, டுவெல்த்தாக இருந்தானே, அகடமிக்ஸ் ஓகே மேடம், பட் அதை விட எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் என் குழந்தையோட டெவலப்மெண்ட், என் குழந்தையோட எமோஷனல் டெவலப்மெண்ட், என் குழந்தையோட personality development, which is most important. So let her or let him play. அவங்க எல்லா ஆக்டிவிட்டீஸ்லையும் இன்வால்வ் ஆகட்டும். அதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஸ்கூலில் நாங்கள் சேர்த்துருக்கோம். ஸ்விம்மிங் இருக்கா ஸ்விம்மிங் இருக்கட்டும், டான்ஸ் இருக்கா டான்ஸ் இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் இருக்கா ஸ்போர்ட்ஸ் இருக்கட்டும், எல்லாத்துலேயும் என் குழந்தை பார்ட்டிசிபேட் பண்ணணும், மேக் ஷூர் that அப்படின்னு சொல்லி உங்கள் குழந்தைய பார்ட்டிசிபேட் பண்ண வைங்க. ஸ்கூலில் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க. நீங்கள் கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஸ்கூல், எந்த ஸ்கூலில் அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுக்குறாங்களோ அந்த ஸ்கூலுக்கு குழந்தைய மாற்றிடுங்க. ரொம்ப சிம்பிள். ஏன்னா இந்த 4 வருஷத்தில் உங்கள் குழந்தைக்கு நீங்கள் காட்டுற ஃபோக்கஸ், இந்த 4 வருஷத்தில் நீங்கள் கொடுக்குற exposure, that is going to decide உங்கள் குழந்தையோட பர்சனாலிட்டி, உங்கள் குழந்தையோட ரெசிலியன்ஸ். நிறைய டைம் குழந்தைங்களுக்கு இந்த ரெசிலியன்ஸ்னு ஒரு விஷயமே இன்னைக்கு அந்த பவரே இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்க ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டிக்கிட்ட இல்லை. எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடியே லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்து போகிறது, ஜேஇயில் மார்க்ஸ் கம்மியாக போகுதுன்னு நினச்சி எக்ஸாமே எழுதாம அதுக்கு பயந்துக்கிட்டே ஏதாவது பண்ணிக்கிறது, இல்லை எழுதி வச்சுட்டு ஓடி போயிடுறது. குழந்தைங்க ரொம்ப பயப்படுறாங்க. குழந்தைங்களை இதுக்கு மேலே போட்டு திருகாதீங்க. மார்க்ஸ் ஒரு விஷயம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த ரெசிலியன்ஸுங்கிற ஒரு பவர் உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் வளர்த்து விட்டீங்கன்னா போதும், உங்கள் குழந்தை அவ்வளோ சூப்பராக வளர்ந்துரும். உங்கள் குழந்தையால் மற்றவங்களோட பெயின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு அந்த எம்பத்தி, மற்றவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கிற திறமை, மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுற அந்த ஒரு மனப்பான்மை, இதெல்லாம் உங்கள் குழந்தைகிட்ட வந்துருச்சுன்னா உங்கள் குழந்தைய யாருமே ஸ்டாப் பண்ண முடியாது. எந்த ஃபீல்டில் போனாலும் அவங்க ஜொலி ஜொலின்னு சொல்லிப்பாங்க. தயவு செஞ்சு இதுக்குள்ளே தான் போகணும், இதுதான் மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு ப்ரெஷர் கொடுக்காதீங்க குழந்தைங்க. அப்படி நீங்கள் ப்ரெஷர் கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஏன்னா நம்ம நினைக்கிறோம் மார்க்ஸ் நிறைய வாங்கிட்டா என் குழந்தையோட life assured, which is not true. நான் என் லைஃப்பில் நான் பார்த்துருக்கேன். நான் 10th படிக்கும்போது என் ஃப்ரெண்ட் ஒருத்தி, அவள் வந்து 10th மேக்ஸில் ஃபெயில் ஆகிட்டா. நான் 10th 99 நிறைய மார்க்ஸ் வாங்கின நான் எங்கே இருக்கணும், என்னை விட 5-6 மடங்கு பெரிய லெவலில் அவள் இருக்கா. 10th fail, +2லேயும் ஃபெயிலு. ஆனால் அந்த பொண்ணு அதை எடுத்துக்கிட்ட விதம் வாஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட். ஸோ எங்களை விட 2 வருஷம் பின்ன அவ்வளோ பெரிய லெவலில் இருக்கா. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நல்லா படிக்கிற குழந்தைகள்கிட்ட மிஸ் ஆகிற ஒரு விஷயம், அண்ட் படிக்காமல் அந்த டைமில் கொஞ்சம் லெத்தார்ஜியாக இருக்க குழந்தைங்க கிட்ட கிடைக்கிற விஷயம் இதுதான். ஸோ நல்லா படிக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த விஷயங்களையும் சேர்த்து கொடுங்கன்னு நான் சொல்கிறேன். அப்போ அவங்களோட க்ரோத் வந்து எங்கேயோ இருக்கும். Not just academic, not just getting job, not just becoming rich, no, அது மட்டும் இல்லை. நீங்கள் எப்போ உங்களால் ஒரு ரெசிலியன்ஸ், ஒரு என்விரான்மெண்ட்டில் மற்றவங்களோட பெயின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சொசைட்டியவும், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு மனிதர்களையும், மற்றவங்களோட விஷயங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற, அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுற சொசைட்டியையும், ஃபெயிலியரை பார்த்து பயப்படாத ஒரு சொசைட்டியையும், ரிஜெக்ஷனை பார்த்து பயப்படாத ஒரு சொசைட்டியையும் என்னைக்கு நம்ம க்ரியேட் பண்ணுறோமோ அன்னைக்கு சொல்லிக்கலாம் நம்ம சக்ஸஸ்ஃபுல் parenting காக பண்ணியிருக்கோம். அது வரைக்கும் அதை சக்ஸஸாக என்னால் எடுத்துக்க முடியாது. I believe only that kind of environment if we are able to create, only that we can claim that we are successful parents, we are successful people around. ஏன்னா அதுதான் நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கொடுக்குற பெரிய கிஃப்டாக இருக்க முடியும். நிறைய டைம் நம்ம பண்ணுறோம், நிறைய மார்க்ஸ் வாங்கிட்டா, நல்ல கம்பெனியில் வேலை கிடைச்சிட்டா, ரிச் ஆகிட்டா போதும், செட்டில் லைஃப் அப்படின்னு நினைக்கிறோம். நான் பார்க்குற நிறைய கிளைண்ட்டு இந்த கேட்டகரியில் தான் இருக்காங்க. செட்டில் லைஃப், தூக்கம் இல்லை, லவ் ஃபெயிலியர், இல்லை ஏதாவது பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஓடி வராங்க, ஜாபில் அடுத்த லெவலுக்கு போக முடியல ஓடி வராங்க. அவங்களால எதையுமே, எந்த ஒரு ஃபெயிலியரை, எந்த ஒரு ரிஜெக்ஷனையும் ஹேண்டில் பண்ண முடியாமல் வலியோட இதயம் உடஞ்சு இங்கே கவுன்சிலிங்க்கு வராங்க. அது மாதிரி நிறைய கண்ணீரை நான் பார்த்துட்டேன். அந்த கண்ணீர் தேவையில்லாத கண்ணீர், அது ஒரு எனர்ஜி ஆக்சுவலாக. அந்த எனர்ஜியை அவங்க க்ரோத்துக்கு செலவு பண்ணட்டும், அவங்க கண்ணீருக்கும் அழுகைக்கும் அவங்க வலிக்கும் செலவு பண்ண வேண்டாம். ஸோ இது பேரண்ட்ஸ் கையில் இருக்குது. நினச்சிங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனை மாற்றிட முடியும். இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம் இன்னொரு வீடியோவில். அது வரைக்கும் உங்ககிட்டேருந்து விடைபெறுவது உங்கள் Sakthi. Take care, bye. Thank you so much for வாட்சிங் my video. Suppose நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் பேசின விஷயங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இதை இப்போ படிச்சுக்கிட்டு இருக்க குழந்தைங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு படிப்பு முக்கியம்தான், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் அதை விட ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணுறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும் அவங்களோட ஃபோக்கஸ். அண்ட் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அவங்களால அழகாக படிக்கவும் முடியும், எக்ஸாமையும் நல்லா எழுத முடியும். All the best.